கூட்டணி அரசுன்னு சொல்லி அவங்க
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க. தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க.
கூட்டணி அரசு இல்லை,
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும். புரிஞ்சுக்கங்க.
அதாவது அரசுல பங்கு இல்லைன்றது.
ஏங்க திருப்பி திருப்பி ஏன் அதுக்குள்ள வர? ஏதாவது விறுவிறுப்பான செய்தி உங்களுக்கு வேணும், எங்கிட்ட இருந்து புடுங்க வேணும். ஆக அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை. திருப்பியும் சொன்னார், டெல்லிக்கு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்னுடைய பெயரை சொல்லி சொன்னார். இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டியதானே. இதுல இருந்து ஏதாவது அதுல கண்டுபிடிச்சு விஞ்ஞான மூளையெல்லாம் பயன்படுத்தி கண்டுபிடிக்கிற வேலையில விட்டுருங்க. அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
அதே மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி அரசுன்னு சொல்லி அவங்க
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க. தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க.
கூட்டணி அரசு இல்லை,
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும். புரிஞ்சுக்கங்க.
அதாவது அரசுல பங்கு இல்லைன்றது.
ஏங்க திருப்பி திருப்பி ஏன் அதுக்குள்ள வர? ஏதாவது விறுவிறுப்பான செய்தி உங்களுக்கு வேணும், எங்கிட்ட இருந்து புடுங்க வேணும். ஆக அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை. திருப்பியும் சொன்னார், டெல்லிக்கு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்னுடைய பெயரை சொல்லி சொன்னார். இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டியதானே. இதுல இருந்து ஏதாவது அதுல கண்டுபிடிச்சு விஞ்ஞான மூளையெல்லாம் பயன்படுத்தி கண்டுபிடிக்கிற வேலையில விட்டுருங்க. அதெல்லாம்.
தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு உள்ள நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி அரசு அமையும் என்று அமித்ஷா கூறவில்லை எனவும், கூட்டணி அரசு அல்ல கூட்டணி ஆட்சிதான் எனவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்த அந்த காட்சிகளையும் நம்மால் பார்த்தோம். தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு உள்ளதால் பல கட்சிகள் அதிமுக கூட்டணியில் சேரும் எனவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் பாஜகவுடன் கூட்டணி அரசு அல்ல கூட்டணி ஆட்சிதான் எனவும் தெரிவித்திருக்கிறார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி தனது விளக்கத்தை செய்தியாளர்களிடம் சந்தித்து தெரிவித்திருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சியை அமைக்கும் என்றே அமித்ஷா கூறினார் எனவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அல்ல, தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி அரசு அமையும் என்று அமித்ஷா கூறவில்லை என எடப்பாடி பழனிசாமி தனது விளக்கத்தை செய்தியாளரிடம் தெரிவித்திருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி அரசு அல்ல கூட்டணி ஆட்சிதான் எனவும் தெரிவித்திருக்கிறார். தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு உள்ளதால் பல கட்சியில் அதிமுகவில் கூட்டணியில் சேரும் எனவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி விளக்கம் அளித்திருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சியை அமைக்கும் என்றே அமித்ஷா கூறியிருக்கிறார் எனவும் எடப்பாடி பழனிசாமி தனது விளக்கத்தை அளித்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, செய்தி குறித்த முழு விவரம்.